திருஞானசம்பந்தர் தேவாரம். திருவிருக்குறள். திருச்சிற்றம்பலம். அரணை ஒல்குவீர் பிரம்மனூருளம் பரனையே மனம் பரவி உய்மினே. அரணை ஒல்குவீர் பிரம்மனூருளிம் பரனையே மனம் பரவி உய்மினே. காண உள்குவீர் வேணு நற்புறத் ஆணுவின் கழல் பேணி உய்மினே. நாதன் என்பீர்கால் காதல் ஒன்புகழ் ஆதி பாதமே ஓதி உய்மினே. அங்கமாது சேர் பங்கமாயவன் வெங்குரு மனும் எங்கள் ஈசனே. வானிலா சடை தோணிவன் புறத்து ஆணி நற்பனை காணுமின்களே. வானிலா சடை தோணிவன் புறத் ஆணி நற்பொன்னை காணுமின்களே. பாந்தல்லார் சடை பூந்தராய் மண்ணும் ஏந்து கொங்கையால் வேந்தன் என்பரே. கரிய கண்டனை சிறப்புறத்துளிம் அரசை நாள்தோறும் பரவி உய்மினே. நரவ மார்பொழி புறவ நற்பதி இறைவன் நாமமே மறவல் நெஞ்சமே. தென்றிலங்கரனை குன்றி சண்பைமன் அன்று நெறித்தவா நின்று நினைமினே. தொன்றில் அரக்கனை குன்றி சண்பைமன் அன்று நெறித்தவா நின்று நினைமினே. அயனும் ஆளுமாய் முயலும் காழியான் பெயல்வை எய்தி நின்றியலும் உள்ளமே. தென்றில் அரக்கனை குன்றி சண்பைமன் அன்று நெறித்தவா நின்று நினைமினே. அயலும் ஆளுமாய் முயலும் காழியான் பெயல்வை எய்தி நின்றியலும் உள்ளமே. தேர ரமணரை சேர்வில் சொச்சைமன் நேரே கழல் நினைந்தோறும் உள்ளமே. தேர ரமணரை சேர்வில் கொச்சைமன் நேரில் கழல் நினைந்தோறும் உள்ளமே. தொழுமனத்தவர் கழுமலத்துறை பழுதில் சம்பந்தன் மொழிகள் பத்துமே. தொழுமனத்தவர் கழுமலத்துறை பழுதில் சம்பந்தன் மொழிகள் பத்துமே. சித்தந்தெளிவீர்கால் அத்தனாருரை பத்தி மலர் தூவ முத்தியாகுமே. பிறவி அறுப்பீர்கால் அரவனாருரை மறவாதேத்துமுன் துறவியாகுமே. துன்பம் துடைப்பீர்கால் அன்பனியாரூர் நன்பொன் மலர் தூவ இன்பமாகுமே. உய்யலுறுவீர்கால் ஐயனாருரை கையினார் தொழ நையும் வினைதானே. பிண்ட மறுப்பீர்கால் அண்டனாருரை கண்டு மலர் தூவ விண்டு வினை போமே. பாசம் மறுப்பீர்கால் ஈசனாரூர் வாச மலர் தூவ நேசமாகுமே. பாசம் மறுப்பீர்கால் ஈசன் அணியாரூர் வாச மலர் தூவ நேசமாகுமே. வெய்ய வினை தீர ஐயன் யாரூர் செய்ய மலர் தூவ வையமும் அமுதாமே. வெய்ய வினை தீர ஐயன் அணியாரூர் செய்ய மலர் தூவ வையமும் அமுதாமே. அரக்க நான்மையை நெருக்கி நானாரூர் கரத்தினார் தொழ திருத்தமாகுமே. அரக்க நான்மையை நெருக்கி நானாரூர் கரத்தினார் தொழ திருத்தமாகுமே. துள்ளும் இருவர்க்கும் வள்ளலாரூரை உள்ளும் அவர் தம்மேல் வில்லும் வினைத்தானே. கடுங்கொள் சீவரை அடக்கி ஆனாரூர் எடுத்து வாழ்த்துவா விடுப்பர் வேட்கையே. சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேரின் இன்பமே. சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேரார் இன்பமே. திருச்சிற்றம்பலம். வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே. செய்ய மேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறதேறி நீர் கூறும் முயலையீர் பேரு மகளுமே. நீரு பூசி நீர் ஏறதேறி நீர் கூறுமிழலையீர் பேரு மகளுமே. காமன் வேவவோர் தூம கன்னி நீர் நாமமிழலையீர் சேமம் நல்குமே. பிணிக்கொள் சடையினீர் மணிக்கொள் மிடறி நீர் அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. மங்கை பங்கினீர் துங்க மிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினே. அரக்கன் நெறி தர இரக்கமெய்தி நீர் பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினே. அயனும் மாலுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிகொள் தலையினார் அறிவதருகிலார் பிரிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாவும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. வீழி மிழலை மேல் தாழும் மொழிகளே. நின்று மலர் தூவி இன்று முதுகுன்றை நன்று மேத்திவீர்கென்றும் இன்பமே. அத்தன் முதுகுன்றை பத்தியாகி நீர் நித்தம் நேத்துவீர் குய்த்தல் செல்வமே. ஐயன் முதுகுன்றை பொய்கள் கெட நின்று கைகள் கூப்புவீர் வையம் உமதாமே. ஈசன் முதுகுன்றை நேசமாகி நீர் வாச மலர்த்துவ பாசை வினை போமே. மணியார் முதுகுன்றை பணிவார் அவர் கண்டீர் பிணியாயின கெட்டு தனிவார் உலகிலே. மெய்யார் முதுகுன்றில் ஐயா என வல்லார் பொய்யார் இரவோர்க்கு செய்யால் அணியாலே. விடையான் முதுகுன்றை இடையாதேத்துவார் படையாயின சூழ உடையார் உலகமே. பத்து தலையோனை கத்த விரலூன்றும் அத்தன் முதுகுன்றை மொய்த்து பணிமினே. இருவர் அறியாத ஒருவன் முதுகுன்றை உருவி நினைவார்கள் பெருகி நிகழ்வோரே. தேர ரமணரும் சேரும் வகையில்லாம் நேரின் முதுகுன்றை நீரு நின்றுள்குமே. நின்று முதுகுன்றை நன்று சம்பந்தன் ஒன்றும் உரைவல்லார் என்றும் உயர்வாரே. ஒன்றும் உரைவல்லார் என்றும் உயர்வாரே. நீலமாமிட ற்றாலவாயிலான் பாலதாயினார் ஞாலமாள்வரே. ஞாலமேழுமாம் ஆலவாயிலார் சீலமே சொல்லீர் காலன் வீடவே. ஆல நிழலார் ஆலவாயிலார் கால காலனார் பாலதாமினே. ஆல நிழலார் ஆலவாயிலார் கால காலனார் பாலதாமதே. அந்தமில் புகழ் எந்தை ஆலவாய் பந்தியார் கழல் சிந்தை செய்மினே. ஆடலேற்றினான் கூடலாலவாய் பாடியே மனம் நாடி வாழ்மினே. அண்ணலாலவாய் நன்னி நான் தன்னை எண்ணியே தொழ தின்னம் இன்பமே. அன்ன ஆலவாய் நன்னி நான் தன்னை எண்ணியே தொழ தின்னம் இன்பமே. அம்பொனாலவாய் நம்பனார்கழல் நம்பி வாழ்பவர் துன்பம் வீடுமே. அரக்கனார்வலி நெருக்க நாளவாய் உரைக்கும் உள்ளத்தார் கிறக்கம் உண்மையே. அருவநாளவாய் மருவினாந்தனை இருவர் ஏத்த நின்றுருவமோங்குமே. ஆரணாகமாம் சீரநாளவாய் தேர மஞ்சற்ற வீரன் என்பரே. அடிகளாலவாய் படிகொள் சம்பந்தன் முடிவிலின் தமிழ் செடிகள் நீக்குமே. அடிகளாலவாய் படிகொள் சம்பந்தன் முடிவிலின் தமிழ் செடிகள் நீக்குமே. தோடர் காதினன் பாடு மறையினன் காடு பேணி நின்றாடு மருதனே.
தோடொர் காதினன் பாடு மறையினன் காடு பேணி நின்றாடு மருதனே. கருதார் புறமைவர் எருதே இனிதூர்வர் மருதே இடமாகும் விருதம் வினை தீர்ப்பே. என்னும் அடியார்கள் அண்ணல் மருதரை பண்ணின் மொழி சொல்ல விண்ணும் தமதாமே. விரியார் சடைமேனி எரியார் மருதரை தரியாதேத்துவார் பெரியார் உலகிலே. பந்த விடையேறும் எந்தை மருதரை சிந்தை செய்பவர் புந்தி நல்லரே. கழலும் சிலம்பார்க்கும் எழிலார் மருதரை தொழலே பேணுவார் குழலும் வினை போமே. பிறையார் சடையனல் மறையார் மருதரை நிறையால் நினைபவர் குறையார் இன்பமே. எடுத்தான் போயந்தனை அடுத்தார் மருதரை தொடுத்தார் மலர் சூட்ட விடுத்தார் வேட்கையே. இருவர் கெரியாய உருவ மருதரை பரதி ஏத்துவார் மருவி வாழ்வரே. பரவி ஏத்துவார் மருவி வாழ்வரே. நின்றுன் சமந்தேர என்று மருதரை அன்றி உரை சொல்ல நன்று மொழியாரே. நின்றுன் சமந்தேர என்று மருதரை அன்றி உரை சொல்ல நன்று மொழியாரே. கருது சம்பந்தன் மது அடிபாடி பெரிதும் தமிழ் சொல்ல பொருத வினை போமே. கருது சம்பந்தன் மருதர் அடிப்பாடி பெரிது தமிழ் சொல்ல பொருத வினை போமே. பெரிதும் தமிழ் சொல்ல பொருத வினை போமே. பொருத வினை போமே. திருச்சிற்றம்பலம்.